Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். 40 வருடங்களுக்கு மேலாக பிரபல பத்திரிகைகளில் பணியாற்றியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்களுடன் பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் கலை செல்வி, வணக்கம். Thank you very much.
அப்புறம் நீங்க ஆக்சுவலா டெல்லியில இருந்து தான் பேசுறீங்க. எப்படி இருக்கு சார்? எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஒரு பக்கம், மிமிக்ரி ஒரு பக்கம், அப்படி ஒரு கலவையா போயிட்டு இருக்கேன். எப்படி இருக்கு? சூடா இருக்கா அரசியல்? டெல்லி குளிர் மாதிரி இருக்கா? எப்படி இருக்கு?
அதாவது கலை, வெளியில குளிரா இருக்குது, அதாவது கிளைமேட்டை பொறுத்து மட்டும். ஏன்னா கிறிஸ்மஸ் வர வர குளிர் அதிகமாயிடும் டெல்லியில. இந்த பீரியட் தான் ரொம்ப குளிர். அதாவது கிறிஸ்மஸ், நியூ இயர் அந்த பீரியட் பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிரும். சில சமயம் ஃபாகும் வந்துடும். ஆனா இப்போ வெயில் இருக்குது, அதனால தான் இன்னைக்கு ப்ரொடெஸ்ட்லாம் பண்றாங்க. ஆக்சுவலி அவங்க வெயில் காயறாங்க ப்ரொடெஸ்ட்டை விட. ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அரசியல் இனிமே டைம் கம்மியா இருக்கிறதுனால அரசியல் இதெல்லாம் ரொம்ப சூடு பிடிக்குது.
சமீபத்துல ஒரு சர்வே கூட வெளியானது. அதுல பார்த்தோம்னா மோடி 3.0 அப்படிங்கிறத அவங்க அதை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆக வந்து மறுபடியும் மோடி தான் பிரதமராக வருவார் அப்படின்னு சொல்லி. அப்படி பார்க்கும்போது இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது எப்படி இருக்கு சார் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில? ஏன்னா மத்தியில யாரு வரணும் அப்படிங்கிறத விட யாரு வரக்கூடாது அப்படிங்கிறதுல நாங்க தெளிவா இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த விஷயத்துல அந்த ஒற்றை புள்ளியில எதிர்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்தாங்க. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னவா இருக்கு?
கலை, சொல்லப்போனா இது டேக் ஆஃபே ஆகலைங்க. இது
நான்காவது ஆலோசனை கூட்டம் வந்துருச்சே சார்.
இல்ல இல்ல கூட்டம் இருக்குதுங்க. ஆனா இந்த கூட்டத்துல நமக்கு சமோசா கூட கிடைக்கலன்னு சொல்றாரு அந்த ஜேடியு ஒரு எம்பி. முன்னெல்லாம் சமோசாவது கிடைச்சது சாயோட டீயோட. இப்போ ஒண்ணுமே இல்லை, ஒரு இது கூட கிடையாது, மிக்சர் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அதாவது அவர் சொல்றதுல வந்து சமோசாக்கா சொல்லல. அவர் என்ன சொல்றாருன்னா, இது என்ன மீட்டிங் நடக்கிறது, இது என்ன கூட்டணி, இப்ப டிசம்பர் வந்துருச்சு, இப்ப இதுல பாருங்க, இதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ளுக்குள்ளே கூகுளி போடுறாங்க. இப்ப நான் கேள்விப்பட்டது என்னன்னா, நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு 3-4 மாசம் முன்னாடி கல்கத்தா போனாரு, மம்தாவோட பேசினாரு, என்ன செய்யலாம் என்ன பண்ணலாம்னு. ரெண்டு பேருக்கு இந்த ராகுல் காந்திக்கு ப்ரொஜெக்ஷன் கூடாது. ராகுல் காந்தி முன்னாடி வந்தாருன்னா மக்கள்லாம் கொஞ்சம் பின்னாடி போயிடுறாங்க. அதனால அது இல்லாத ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணணும். அப்ப மம்தா கேட்டாங்க கெஜ்ரிவால, என்ன பண்ணலாம்னு. நம்ம கர்கே முன்னாடி கொண்டு வந்துடலாம். ஏன்னா கர்கே கொண்டு வந்து பண்ணிட்டான்னா, ஏன்னா உள்ளுக்குள்ள இவங்களோட திட்டம் என்ன தெரியுமா, இந்த சின்ன மாநில கட்சிகளோட திட்டம், காங்கிரஸ் ராகுல் காந்தி வச்சுட்டு முன்னாடி போனா நம்ம கூட்டணிக்கு ஒண்ணும் கிடைக்காது, அது ஒரு லயபிலிட்டி. ஆனா ஒற்றுமையா இருந்த மாதிரி இருந்துட்டு தேர்தலுக்கு பிறகு ஒருவேளை பிஜேபிக்கு நம்பர் குறைந்து போச்சுன்னா நமக்குள்ள யாராவது ஒருத்தர் பிரதமர் ஆகலாம். அதனால அவங்க பிளான் அதுல கர்கே வச்சுட்டாங்கன்னா அது கால்குலேஷன் கரெக்டா இருக்கும். ஏன்னா அவர் வயசானவர், ரெண்டாவது தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர், நல்ல ப்ரொஜெக்ட் பண்ணலாம். நம்ம முதல் முறையாக எதிர்கட்சிகள்லாம் ஒரு தலித் பிரதமர் ஆக்கணும்னு ஒரு இதுல கிளம்பியிருக்காரு. அப்படி இப்படி பண்ண மமதா முதல்ல அதுல பாருங்க, அதுல நான் இந்த ஒரு எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த இந்தியா அலையன்ஸ் நடந்த இதை கூத்த பாருங்க.
ஆனா காங்கிரஸ் அதுக்கு வரணும்ல.
அதை மமதா முதல் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இல்ல இல்ல நம்ம சொன்னா அவங்க ஒத்துப்பாங்களா? மமதாவோட அண்ணா பையன் இருக்கான் அபிஷேக் பானர்ஜி, அவன் நம்பர் 2 திரிணாமுல் காங்கிரஸ்ல. அவர் சொன்னாரு இதெல்லாம் இது ஓடாது. ஆனா அன்னைக்கு நடந்து பாருங்க, நம்ம டிசம்பர் 19ஆம் தேதி opposition alliance meeting, India alliance மீட்டிங்ல பேசாம கம்முன்னு உட்கார்ந்துருந்தாங்க மம்தா. தன்னோட திரிணாமுல் காங்கிரஸோட ராஜ்யசபா உறுப்பினர் திரிக் ரோபரை வச்சு பேச வச்சாங்க. அப்ப சோனியா காந்தி மம்தா பார்த்து கேட்டாங்க, என்ன நீங்களே வந்திருக்கீங்க, நீங்களே பேசுங்க, எதுக்கு டெரிக் ஓப்ரைனை பேச வைக்கிறீங்க அப்படின்னாரு. சரி மம்தா உடனே கர்கே சொன்னா நீங்க பேசுங்க, இந்த மீட்டிங் வந்திருக்கீங்க, ஏன் கம்முன்னு இருக்கீங்க, பேசுங்க. உடனே மம்தா பேசுறா. பேசும்போது இந்த கூகுளி விட்டு எறிகிறாங்க, ஒரு பிரதமர் வேட்பாளர் வேணும், அது கர்கே தான் சரியான ஆளு சொல். அது சொன்ன உடனே சோனியாக்கு எதிர்ச்சு. கர்கே பிரதமர் பண்றதுக்காக உட்கார்ந்துட்டு இருக்காங்க சோனியா காந்தியோ ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ. கட்சிக்கு தலைவருக்கு ஒரு ஆள் ஒரு உப்புக்கு சப்பாடி தேவைன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அது கூட நேத்திக்கு நான் கேள்விப்பட்டது, காங்கிரஸ் ஒர்க்கிங் குரூப்ல ராகுல் காந்தி நம்ம இவரு கர்கேவை சொன்னாரு. ஏன்னா கர்கே நேத்திக்கு பேசும்போது என்ன சொன்னாரு, நம்ம தெலங்கானாலையும் கர்நாடகால செயல்பட்ட மாதிரி காங்கிரஸ் தலைவர்கள் மத்திய பிரதேசத்திலையும் ராஜஸ்தான்லையும் சத்தீஸ்கரும் செயல்படவில்லை, அகாமடேட்டிவா இருந்திருக்கலாம்னு கர்கே சொல்றாரு. ஏன் தோத்தோன்னு அது டிஸ்கஸ் பண்றாங்க. அப்ப ராகுல் காந்தி கேட்கிறாரு, நீங்க என்ன பண்ணியிருந்தீங்கன்னு கேட்டாரு கர்கே பார்த்து. நீங்க சீனியர் லீடர், நீங்க சொல்லியிருக்க வேண்டாம், அலையன்ஸ் பண்ணிருக்கலாம். சமாஜ்வாதி 6 சீட்டு கேட்டாங்க, சமாஜ்வாதி பார்ட்டி மத்திய பிரதேஷ்ல கொடுத்துருக்கலாம். ஆனா கமல்நாத் கேட்கல, கமல்நாத் எங்க பேச்ச கேட்கவே இல்லை. நீங்க ஒரு காங்கிரஸ் தேசிய கட்சி தலைவர் அவரை பிடிச்சி இழுத்துருக்கணும், புல்லப் பண்ணிருக்கணும் அப்படி இப்படி ராகுல் காந்தி ஒரு விதமாக கர்கே சொல்லிட்டாரு, நீங்களும் காரியம் செய்யல. அது ஒரு பக்கம். இப்ப அலையன்ஸ் மீட்டிங்ல இந்த கர்கே பேர் எடுத்த உடனே கேஜ்ரிவாலுக்கே புரியல, அவன் நம்ம கொடுத்த ப்ரப்போசல மம்தா இங்க டபால்லா ஊத்து விடுறாங்க, இது என்னது ஒண்ணும் புரியலையே. உடனே அவங்களும் சப்போர்ட் பண்றாங்க. மத்த தலைவர்களும் கர்கே ப்ரப்போசல ஓப்பனா அப்போஸ் பண்ண முடியாது. அப்படி அப்போஸ் பண்ணாலும் ஒரு குற்றச்சாட்டு வரும், அப்ப நீங்க தலித் தலைவர் பிரதமர் ஆகிறது அப்போஸ் பண்றீங்களான்னு வந்துரும். அதனால அவங்க சொன்ன இல்ல நல்ல ப்ரப்போசல். அப்ப கர்கேவை விட்டு சோனியா சொல்றாங்க, நீங்களே பதில் சொல்லுங்க. அப்ப கர்கே என்ன சொன்னாரு, முதல்ல எம்பி வரட்டும், அப்புறம் பிஎம் பார்க்கலாம், நமக்கு எம்பிஸ் தான் தேவை அப்படின்னு அதை சமாளிக்கிறாங்க. ஆனா அதுல கடுப்பாயிட்டாரு நம்ம நிதிஷ்குமார். ஏன்னா அவர் பாருங்க, ஆகஸ்ட் மாசத்துல இருந்து எல்லாரையும், ஜூலைல இருந்து எல்லாரையும் ஒன்னா கொண்டு வந்தாரு, தன்னை கன்வீனர் ஆக்குவான்னாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த லாலு பிரசாத் யாதவோட சேர்ந்து பிஜேபி விட்டு அங்க போனாரு. என்ன அப்ப என்ன லாலு சொன்னாரு, கொஞ்ச நாள்ல நீங்க நேஷனல் லெவல் போயிடுங்க, நம்ம மகன் தேஜஸ்வி யாதவ் இப்ப டெப்டி சிஎம் இருக்கிறவர் சிஎம் பண்ணிடுங்க. அந்த ஃபார்முலா எதுவும் ஒர்க் ஆகல. காரணம் என்னன்னா, காங்கிரஸ் வந்து நிதிஷ்குமாரை யூஸ் படுத்தினாங்க, ஆனா அவரை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க விரும்பல. இதே பாருங்க, 2014 தேர்தலுக்கு முன்னாடி நம்ம ப சிதம்பரம் முன்னாள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிதிஷ்குமாரை பார்த்து நலந்தாங்கிற ஊர்ல இருந்து பட்னா வரையில் ஒரு 3.5 மணி நேரம் ஒரு கார் ஜேர்னில 1 ஹவரோட வந்து அவருக்கு சொன்னாங்க, பாருங்க உங்களை ப்ரொஜெக்ட் பண்றோம், நீங்க பிஜேபி விட்டு இந்த பக்கம் வந்துருங்க.
தொடர்ந்து காங்கிரஸ் அவருக்கு இது கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த மிட்டாய் இது கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு மிட்டாயா கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இப்ப என்னடான்னா 4 மீட்டிங் ஆயிடுச்சு, ஒண்ணு நம்மளை பத்தி பேச்சே இல்லை. அதனால கடுப்பா இருந்தார் அவரு. அந்த கடுப்புலதான் அவர் ஸ்டாலின் மேலேயோ பாலு மேலேயோ ஹிந்தியே ஒண்ணும் புரிஞ்சுக்கலான்னு அடிச்சுட்டாரு.
அதுதான் நானும் அந்த பாயிண்ட்டுக்கு தான் வந்தேன். இந்த டென்ஷன் எல்லாம் சேர்த்து வச்சு நீ எதுக்கு மொழிபெயர்க்கிறீங்க இந்த தேவையில்லாத வேலை, ஹிந்தி படிச்சா உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டுட்டாரோ? அங்க பயங்கர பிரச்சனை ஆயிருச்சா? திமுகவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, எந்திரிச்சு போறதானோ தெரியல, இல்ல உட்கார்ந்து இருக்கிறதாவும் தெரியல.
இல்ல
தமிழ்நாட்டுக்கு வந்தா அங்க ஒரு இடி, கூட்டணியில இருந்தா அங்க ஒரு இடி. அந்த விஷயம் என்னாச்சு சார்?
அது பாருங்க, நிதிஷ்குமாருக்கு ஹிந்தியில ஒரு நல்ல பாட்டு இருக்குங்க, பிலிம் பாட்டு, தில் ஹே கஹா தர்த் ஹே கஹான்னு ஒரு பாட்டு இருக்கு. அதாவது வலி எங்க இருக்குது, நம்ம ஹார்ட் எங்க இருக்குதுன்னு கேக்குறாங்க. ஒரு ரொமான்டிக் பாட்டு இது. அந்த மாதிரி வலிக்கிறது வேற ஏதோ மேட்டர், கடுப்பாடுறது வேற மேட்டர்ல. ஏன்னா அந்த மேட்டர்ல அவர் கடுப்பாக முடியாது நிதிஷ்குமார். அது ஸ்டாலினும் சரி டிஆர் பாலுக்கு ஹிந்தி வராதுங்க. இப்ப ரொம்ப இங்கிலீஷ்னா கூட ஸ்டாலினுக்கு ப்ராப்ளம் தான். அது கூட அவர் யாராவது வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அவருக்கு. அப்போ மனோஜ் ஜாங்கிறவர் ஆர்ஜேடி கட்சி சேர்ந்தவர், அவர் ராஜ்யசபா உறுப்பினர், நம்ம லாலு பிரசாத் யாதவ் பார்ட்டி. அவர் எப்போதும் மொழிபெயர்ச்சி பக்கத்துல இருந்து பண்ணுவாரு. இந்த தடவை என்னாச்சு, நிதிஷ் பேர ஆரம்பிச்சோன்னே டிஆர் பாலு கொஞ்சம் கொஞ்சம் விளக்க சொல்லிட்டாரு, டிரான்ஸ்லேஷன் கொஞ்சம் நமக்கு வேணும் அப்படின்ட்டார். உடனே மனோஜா பண்ண தயாரானா நிதிஷ் கடுப்பு வந்துருச்சு. சரி என்ன நீங்க ஒண்ணு இத்தனை நாளா ஹிந்தி தெரியல நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப கோபமா இருந்தார். அதுக்கு பிறகு நடந்ததுதான் ஒண்ணு விசேஷம். மனோஜா சரி திருப்பி டிரான்ஸ்லேஷன் ஆரம்பிச்சாரு. அப்ப திருப்பி இவர் சொன்னாரு, நீங்க எதுக்கு டிரான்ஸ்லேட் பண்றீங்க, நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன்னு அப்படின்னு அவர் மேல திருப்பி ஒரு நல்ல டோஸ் விட்டாரு. ஆனா ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி இது அது ஒரு லெட்டர் வந்துருச்சு ஹிந்தியில, சிஆர்பிஎஃப் ஜவான்களை ஹிந்தியில கேட்டுட்டாங்க, அப்படி இப்படி எல்லாம் பண்றவங்க கம்முன்னு உட்கார்ந்து இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்ப சொல்ல வேண்டியதான இங்க ஹிந்தி திணிப்பு நடக்கிறது இந்திய அலையன்ஸ்ல, இந்தி அலையன்ஸ்
அதோட சார், அதோட இப்ப அந்த கூட்டணியை ஒருங்கிணைக்கிறதுல ஸ்டாலின் தவிர்க்க முடியாத தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இங்கேருந்து திமுக. அப்படி இருக்கும்போது ஒரு கூட்டணிகள இருக்க கட்சிகளுடைய கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய ஒரு மாதிரி அவமானமா இல்லையா? இந்த மாதிரி சொன்ன உடனே அதை கேட்டுக்கிட்டு இவங்க இருக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு கஷ்டம். இன்னொன்னு மத்த கூட்டணி கட்சிகளுக்கு முன்னாடி இப்ப திமுகவுடைய தன்மானம் என்ன ஆகும்? அதையும் யோசிக்கணும்ல.
அது அவங்க யோசிக்கணும் இல்ல. ஒரு பிஜேபி கிட்ட வரும்பொழுது ஹிந்தி திணிக்கிறீங்க, ஹிந்தி இது பண்றீங்க அப்படி இப்படிங்கிறது. இங்க உட்காந்து வச்சு டோஸ் கொடுத்திருக்காரு. இந்த
அப்ப என்ன மரியாதைன்னு கேக்குறேன். அப்ப இந்தியா கூட்டணியில திமுகவுக்கு என்ன மரியாதை இருக்கு?
நீங்க கேள்வியிலேயே பதில் இருக்குது. இங்க பாருங்க, இதை ப்ரொடெஸ்ட் பண்ணிருக்கணும். ஏன்னா மத்த தலைவர்களுக்கு இது பிடிக்கல. அதனால பாருங்க, மத்த தலைவர்கள்லாம் பேச ஆரம்பிச்ச போது என்ன பண்ணாங்க, உத்தவ் தாக்கரேவா இருக்கட்டும் மத்தவங்க எல்லாம் முடிந்த அளவுக்கு ஆங்கிலத்திலே பேசுறாங்க, இவருக்கு புரியட்டும்.
நிதிஷ்குமார் செஞ்சது பாருங்க, என்னதான் கோபமா இருக்கலாம் உங்களை ஆக்கலன்னு, ஆனா அந்த மாதிரி ஸ்டாலின் ஒரு தமிழ்நாடு முதல்வர், நீங்க பீகாருக்கு முதல்வர்னா ஒரு தமிழ்நாடு முதல்வர். TR Baalu is senior person, மரியாதையோட பேசணும். அவங்க பாருங்க, ஒருத்தருக்கு ஒரு லாங்குவேஜ் புரியலன்னா அது மேல நீங்க இது பண்ண முடியுமா? அது என்ன நியாயம்? அது என்ன இது ஒரு இது? பட் மொத்தத்துல அதுக்கப்புறம் அவர் கோபம் பாருங்க, நிதிஷ்குமார் கோபம், அந்த பிரஸ் மீட் இருந்து பாருங்க, எல்லா லீடர்ஸும் அதுல அவர் இல்ல, போயிட்டாரு, லாலுவை கூட்டிட்டு போயிட்டார்.
நீங்க நிறைய தகவல்களை கொடுத்திருக்கீங்க, ரொம்ப நன்றி.
வணக்கம். Thank you Kalai, thank you very much.
இதுவரை மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.